ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய பொது அறிவில் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள மிக முக்கிய பொதுத்தமிழ் வினாவிடைகள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகில் இல்லாத பொருளை ஒன்றிற்கு உருவமையாக்கி கூறுவது டேஷ் எனப்படும். விடை இல்பொருள் உவமையணி. வாடிவாசல் என்ற குறும்பு தினத்தை எழுதியவர் யார்? விடை சி. சு. செல்லப்பா. புறநானூறு பாடல்கள் எத்திணையை சார்ந்தது? அதில் எத்தனை பாடல்கள் உள்ளன? விடை புறத்திணை 400 பாடல்கள். புறநானூறு பாடல்களை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் யார்? அது எந்த ஆண்டு? விடை உ.வே. சாமிநாத ஐயர் 1894. சுவடிகளில் எழுதப்பட்டு பயன்படுத்தப்பட்ட பாடல் எது? விடை புறநானூறு. புறநானூறு பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? விடை ஜார்ஜ் எல். ஹார்ட். உரையாசிரியர் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எது? விடை குறுந்தொகை. குறுந்தொகை நூலை தொகுத்தவர் யார்? விடை பூரிக்கோ. நல் என சிறப்பித்து கூறப்படும் நூல் எது? விடை குறுந்தொகை. குறுந்தொகையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை என்ன? விடை 401. குறுந்தொகை பாடல் எவ்வகை ஆசிரியப்பாவை சேர்ந்தது? விடை நேரிசை ஆசிரியப்பா. சிதவல் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை தலைப்பாகை. காவடி சிந்து பாடலை எழுதியவர் யார்?
விடை சென்னிக்குளம் அண்ணாமலையார். நீலகிரியில் உள்ள பழங்குடியினர்களின் பெயர் என்ன? விடை தோடர்கள். அம்ம வாழி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்ப்போர் இருந்தனர் கொல்லோ என்ற பாடல் வரிகள் எவற்றில் இடம்பெற்றுள்ளது? விடை குறுந்தொகையில். ஆசிரியர் வெள்ளி வீதியார். கடல்புறா எனும் நூலை எழுதியவர் யார்? விடை சாண்டில்யன். தமிழ்நாட்டின் முதன் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் எது? விடை கதரின் வெற்றி. இசைக்கருவிகள் 4 வகைப்படும். அவை யாவை? விடை தோற்கருவி, துளைக்கருவி, நரம்புக்கருவி, கஞ்சக்கருவி. இனிமையும் நீர்மையும் தமிழென ஆகும் என்று குறிப்பிடுவது எது? விடை பிங்கள நிகண்டு. குறியீட்டு கவிதைக்கு சொந்தக்காரர் யார்? விடை ஸ்டெஃபான் மல்லார்மே. தமிழின் கவிதையியல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை கா. சிவத்தம்பி. திராவிடர்களின் மற்றொரு பெயர் என்ன? விடை மழைநில மனிதர்கள். தமிழிசை இயக்கத்தின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? விடை ஆபிரகாம் பண்டிதர். ஐங்குறுநூற்றை தொகுப்பித்தவர் யார்? விடை யானைக்காட்சேய் மாந்தரஞ்சேரலிரும்பொறை. ஐங்குறுநூறு நூலை தொகுப்பித்தவர் யார்? விடை புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஐங்குறுநூறில் கடவுள் வாழ்த்துப் பாடலை பாடியவர் யார்?
விடை பாரதம் பாடிய பெருந்தேவனார். புதுக்கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? விடை வால்ட் விட்மன். உலக புகழ்பெற்ற புல்லின் இதழ்கள் என்ற நூலுக்கு சொந்தக்காரர் யார்? விடை வால்ட் விட்மன். கவிதைகளில் கரைந்து போகாத சொற்களுக்கு சொந்தக்காரர் யார்? விடை வால்ட் விட்மன். சேயோன் மேய மைவரை உலகம் என தமிழை குறிப்பிடுவது எது? விடை தொல்காப்பியம். இது போல் பயனுள்ள பதிவுகளை பெற நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.